ஓம் சாந்தி. அனைவருக்கும் என் அன்பான புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஹாப்பி நியூ இயர் அப்படின்னு நம்ம எல்லாரும் சொல்கிறோம். இன்னொரு ஒரு அழகான வார்த்தையை நான் சொல்ல விரும்புகிறேன். ஹாப்பி நியூ மீ, புதிய நான். புத்தாண்டு வந்தாச்சு, ஜனவரி 1ஆம் தேதி. ஆனால் அதே மனிதர்கள், அதே இடம், அதே சூழ்நிலை, அதே அலுவலகம், அதே அலுவல். அப்போது எப்படி இது புத்தாண்டு புதுமை அப்படின்னு நம்ம சொல்ல முடியும்? புதுமைங்கிறது எங்கே இருக்குது? மாற்றத்தில். சரி, கேலண்டர் மாறியாச்சு, ஆனால் மற்றதெல்லாம் அதே தான் இருக்குது. அப்போ இந்த வருடம் எனக்கு ஒரு புதுமையை எனக்கு தரணும். அதுக்காக நம்ம காத்திருக்க வேண்டாம். நமக்குள்ள புதுமையை நம்ம கொண்டு வரணும். ஏன்னா வேற எதுவும் மாற போகிறதில்ல, கேலண்டர் தான் மாறும். இப்போ நான் என்னுடைய கண்ணோட்டத்தை, என்னுடைய பார்வையை நான் மாற்றணும், நேர்மறையானதாக, உயர்ந்ததாக. ஒருத்தர் சூடான டீ கப்பில் எடுத்துகிட்டு போகிறார், இன்னொருத்தர் இடிச்சிடுறார். உடனே டீ கொட்டிடுச்சு. ஏன் டீ கொட்டிச்சு? ஏன்னா டீ தான் அதில் இருந்தது. காஃபி இருந்திருந்தால் காஃபி கொட்டியிருக்கோம். வாழ்க்கை நமக்கு பல விஷயங்கள் நம்மை தட்டும். மனிதர்கள், சூழ்நிலை, வேலைப்பளு, எதிர்பாராத நிகழ்வுகள் என பல விஷயங்கள். என்ன நடக்குது அப்படிங்கிறது கேள்வி இல்லை, என்ன எனக்குள்ளேருந்து வெளிப்படுது அப்படிங்கிறது தான் இங்கே கேள்வி. எனக்குள்ளேருந்து கோபம் வெளிப்படுதா அந்த மாதிரியான சூழ்நிலைகளில், இல்லை வெறுப்பு வெளிப்படுதா, டென்ஷன் வெளிப்படுதா, இல்லை அமைதி வெளிப்படுகின்றதா, அண்டர்ஸ்டாண்டிங் புரிதல் வெளிப்படுகின்றதா, பிறருக்காக ஒரு நல்ல எண்ணம் வெளிப்படுகின்றதா? இங்கே தான் நமக்குள்ள ஒரு மாற்றத்தை நாம் கொண்டு வரணும். அதனால் இந்த புத்தாண்டுல ஒரு புதிய வாழ்க்கை வரட்டும் அப்படின்னு நம்ம காத்திருக்காதீர்கள். உங்களுக்குள் ஒரு மாற்றத்தை கொண்டு வாருங்கள், ஒரு பாசிட்டிவிட்டி. இந்த மாற்றம் ஒரு புதிய சிந்தனையில தான் ஒரு புதிய அனுபவமே இருக்கு. அப்ப இந்த மாற்றம் ஒரே நாள்ல வந்துடாது. அதற்கு முயற்சி, பொறுமை, பயிற்சி இந்த மூன்றுமே தேவையாக இருக்கு. சென்ற வருடத்துல கஷ்டமான சூழ்நிலைகளை சந்திச்சிருந்திருக்கலாம். ஆனா அதுவே முழு வாழ்க்கை கிடையாது. அதை பத்தியே சிந்தனை, ஏன் தான் இப்படி ஆச்சோ அப்படின்னு அந்த பழைய சிந்தனைகளுக்கு எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வச்சிடுங்க. புதிய ஒரு நம்பிக்கையோடு வாழ்க்கையை எதிர்கொள்ளுங்கள். சோகமான அத்தியாயம், ஆனா அதுவே முழு புத்தகம் அல்ல. ஆகவே இந்த ஒரு வருடத்துல இந்த ஒரு புதிய நம்பிக்கையும், தனக்குள்ள ஒரு பாசிட்டிவிட்டி, ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு கண்ணோட்டத்தையும் சிந்தனையும் நல்லா வளர்த்து கொள்வோம். இந்த ஆண்டு உங்களுக்கு அனைத்து விதமான வளர்ச்சியையும் உள்மன அமைதியையும் சகல வெற்றிகளையும் நீடித்த சந்தோஷத்தையும் தரட்டும். மீண்டும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new me, happy new you, happy new year. நன்றி.